சொல்லுங்க.
கொண்டிருக்கிறேன். மாநகர சபை கட்டளை சட்டத்திலேயே இந்த பிரதேசம் அபிவிருத்தி அடையாத பிரதேசம்.
அப்ப எங்களுடைய சபையை மூன்று சபைகளாக பிரிப்போம்.
இந்த அபிவிருத்தி அடையாத
மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை.
அவ்வாறு இல்லை, அவ்வாறு இல்லை. தங்களுக்கு விளக்கம் காண, தாங்கள் போதிய விளக்கம் தேவை என்றால் இந்த மாநகர சபை கட்டளை சட்டத்திலே வரி சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சட்டப்படி வந்தால் அதுதான் செய்யணும்.
நாங்கள் இந்த 252வது சரத்துக்கு அமைவாகவே சபையை நடத்த வேண்டும் தவிர உங்களுக்கு பெரும்பான்மை இருக்கின்றது என்பதற்காக 20 பேரை கொண்டு போயிட்டு சபைக்கு எதிராக மக்கள் நலனுக்கு எதிராக தாண்டோடித்தனமாக எந்த ஒரு
நீங்க நினைச்ச
அது
பிரேரணையும் நிறைவேற்ற முடியாது.
ஆளுநருக்கு பதில் வரும் வரையும் அதை நாங்கள் கதைக்காம இருப்போம்.
சட்டம் நிகழ்ச்சி நிரலாக
கூட்டத்தை கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்கள் நலன் சார்ந்த நடவடிக்கைகளை எந்த ஒரு நடவடிக்கையும் செய்ய முடியாது.
ஆளுநருக்கு 10 பேர் சைன் வச்சு நாங்கள் ஆளுநருடைய பதில் வரும் வரைக்கும் நாங்கள் அதை வெயிட் பண்ணுவோம்.
நாங்கள்
மூணு வருடங்களுக்கு தான் கூட்டலாம்னு சொல்லி தயவு செய்து விளம்பரம்.
ஐயா, அதுதான் ஏற்கனவே போட்டிருக்க ஆளுநர் அனுமதிக்கு கோரப்பட்டிருக்கு.
3 வருடங்களுக்கு தான் கூட்டலாம்னு சொல்லி நான் ஒரு வருடத்துக்கு ஒருக்கா தான், ஒரு வருடத்துக்கு ஒருக்கா கூட்டலாம் இந்த சோழ வரி.
நீங்களும் கடிதம் கொடுத்துருக்கீங்க. கோரப்பட்டிருக்கு.
அதே நேரத்தில்
ஆண்டுகாலமாக
சோழ வரி எடுக்கலாம்.
அரச நாங்கள் மக்கள் பிரதிநிதி, மக்கள் நலன் சார்ந்த மக்கள்.
உயரிய சபையினால் உயரிய இங்க சபை இல்லை, இதே தீர்மானத்துக்கு அனுப்பப்பட்ட விஷயம்.
சபையில
அடுத்தது இல்ல,
சபை இல்லாட்டி யாரும் முடிவெடுக்கிற சபை தேவையில்லை.
8 வீதத்துல இருந்து 5 வீதமாக்கி, இவை 8 வீதத்துல இருந்து இது 5 வீதமாக்கி மாநகர சபையை இன்னொரு 4 வருஷத்துல ஒரு தொங்கிய மாநகர சபை, அதாவது எதையுமே செய்ய முடியாத ஒரு மாநகர சபையா ஆக்க பாக்குறோம்.
தயவு செய்து கௌரவ உறுப்பினர்
எங்கட மாநகர சபைக்கு வருமானம் இல்லாட்டி, எங்கட மாநகர சபைக்கு இன்னொரு 4 வருஷத்துல வருமானம் இல்லாட்டி அதுக்கான முழு பொறுப்பையும் எடுப்பினமோடு எடுக்க மாட்டோம். நாளைக்கு நாங்க தான் சம்பளம் கொடுக்கணும்.
அது பொறுப்பை நாங்க எடுத்தா நீங்க பதவியில இருந்து தயார்
சரியோ? அதுதான் கௌரவ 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 உதவி ஆணையாளர் சொன்னது மாதிரி மக்களுடைய சுமைன்றது இந்த வரிச்சுமை இல்ல. எங்களால குப்பை எல்லாம் போனாதான் அது வரிச்சு, அது சுமை.
இல்ல.
எங்களால வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்ய முடியாம போனதான் சுமை.
இது சேவையை பொறுத்தே தீர்மானிக்கப்படும் நீங்க சொல்லலாம்.
இந்த வரி வந்து சுமை அல்ல. நீங்கள் என்னத்துக்காக இதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப கொண்டு வரீங்க?
இல்ல கிராமங்கள்ல நீங்க அறிவில தெரியும், நகரப்பகுதியில நீங்க 8 கிலோ படுங்க, 10 கிலோ படுங்க, நான் வெளியே சொன்னேன்.
விளங்குவேன். தயவு செய்து கிராம ஐயா ஐயா கிராம ஐயா கொஞ்சம் பொறுங்க ஐயா, கொஞ்சம் பொறுங்க.
கிராமப்புறங்கள்ல
கௌரவ ஆளுநர்களே, கிராம ஐயா கிராம ஐயா ஐயா
சேவையை பொறுத்து நீங்க சோழ வரி
கௌரவ தலைவர் அவர்களே, இதே விடயத்தை தான் அன்று விவாதித்தோம்.
கௌரவ ஆளுநர் கௌரவ முதல்வர்களே, கிராமப்புறங்களில் உள்ள வீடுகளுக்கும்
நீண்ட நேரமாக இதே விடயத்தை தான் விவாதித்தோம்.
தயவு செய்து
நகரப்புறங்களில் உள்ள வீடுகளுக்கும் வேல்யூவேஷன் டிஃபரன்ஸ்.
அன்றைய வாராத
செய்து
அப்ப எப்படி வரி?
என்னுடைய அன்றைய விதமான சம்பந்தமா தான்
ஐயா
இரண்டாவது தீர்மானம் இரண்டாவது தீர்மானம் இரண்டாவது தீர்மானம் இரண்டாவது தீர்மானம் அனுப்பப்பட்டிருக்கிறது.
கௌரவ ஆளுநர்களே.
விசேட கூட்டம், விசேட கூட்டம், ஒரு நிமிடம் கேளுங்க. விசேட கூட்டம் வேண்டுமாக இருந்தால் எழுத்து மூலம் எனக்கு சமர்ப்பியுங்கள். நான் விசேட கூட்டத்தை பற்றி சந்திக்கிறேன்.